மாடு கன்று போட்ட நாலு நாள் கறக்கிற பால் பேர் தான் சீம்பால்னு சொல்லுவாங்க. இதுங்க எங்களுக்கு பால்காரங்க எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. இதை வடிகட்டி வச்சுருக்கோம். இது கூட ஒரு முக்கால் கிளாஸ் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா சத்துமே இதில் இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இதில் ஒரு ஸ்டாண்டை போட்டு அதுக்குள்ளே இதை எடுத்து வச்சு மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கணும். இட்லி பாத்திரத்தை திறந்து பார்க்கலாம். இன்னும் வேகலை. இட்லி பாத்திரத்தை திறந்து ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி குத்தி பாருங்கள். இது நல்லா வெந்து வந்துடுது. இப்படி குத்தி பார்த்தா ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்துடுது. சூப்பராக பால் கடும்பு ரெடி ஆகிடுது பாருங்கள். ஒரு கத்தியால் பீஸ் போட்டுக்க வேண்டியது தான். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? நீங்களும் சாப்பிட்ருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள்.